في القرآن العليم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنك لعلى خلق عليم. قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இரு உலகத் தலைவர் எங்கள் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், நல்லவர்கள் நம்மவர்கள் என இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் வீரத்தோடு முழுமையான ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குணத்தை பற்றி குறிப்பிடும் போது நல்ல குணங்களை இவ்வுலகிற்கு எடுத்துரைப்படுத்துவதற்காகவும் பரிபூர்ணப்படுத்துவதற்காகவும் அனுப்பப்பட்டுள்ளேன். நபி அவர்கள் வந்த பிறகுதான் இவ்வுலக மக்களுக்கு நல்ல குணம் என்ன என்று தெரிய வந்தது. உங்களுக்கு மத்தியில் நான் ஒரு அழகிய தலைப்பை கொண்டு வந்துள்ளேன். இன்றைக்கு உலகத்தில் கெட்ட குணங்களோடு வக்கரக புத்தியோடு வாழக்கூடிய மக்களே, உங்களுக்கு நான் அழகிய குணம் கொண்ட அண்ணல் நபி என்ற தலைப்பில் சில அழகிய இறைவசனங்களையும் நபி மொழிகளையும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அப்படி என்ன குரானில் நபி குணத்தை பற்றி குறிப்பிடுகின்றான் என்றால், வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். இறைவன் இறைமறையில் பறைசாற்றுகின்றான், நபியே நாயகமே, நீங்கள் தான் உயர்ந்த நற்குணத்தின் மீது உள்ளீர்கள், நபி அவர்கள் தான் நற்குணத்திற்கு சொந்தக்காரர் என்று குரானில் குறிப்பிடுகின்றான். எந்த அளவிற்கு நபி அழகிய குணத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதற்கு பல நபி மொழிகள் சான்றாக அமைகிறது. ஒப்பற்ற தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கும் போது நீ வயிறு நிரம்ப சாப்பிடாதே, அப்படி நீ சாப்பிட்டால் நீ ஒரு முஸ்லிமாக இருக்க முடியாது. நம் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு எந்த அளவிற்கு நபி அன்போடு இருக்க சொல்லிருக்கின்றார்கள் என்பதை நம்மால் விளக்க முடிகிறது. ஆனால் இந்த அழகிய குணம் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நாம் அழகிய குணத்தோடு பழகுகின்றோமா அல்லது அவமரியாதையோடு பழகுகின்றோமா என்றால் கண்டிப்பாக அழகிய குணத்தோடு பழகவில்லை. மாறாக எடுத்ததற்கெல்லாம் சண்டை, தொட்டதற்கெல்லாம் சண்டை, கோபம், விரோதம், வஞ்சகம் என மிக மோசமான குணத்தோடு தான் பழகின்றோம். இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு பாசத்தோடு, நேசத்தோடு, அன்போடு, பரிவோடு பழகுங்கள். இதுவே நம் நபி சொல்லி தந்த அழகிய குணமாகும். இது மட்டும் அல்லாமல் இன்னும் பல நபி மொழிகளில் நபியின் அழகிய குணத்தை பற்றி இவ்வுலகிற்கு சொல்லும். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யர்ஹம் சதீரனா வலம் யுவக்கிர் ஹபீரனா பலைஸ மின்னா. யார் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. உலகில் வந்த எந்த தலைவரும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. சிறுவர்கள் என்றாலே அவர்களை கண்டிக்க வேண்டும் அல்லது அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். இந்த காலத்தில் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உலக அவநிலையை பார்த்தால் சிறு பிள்ளைகளை கற்பழிக்கின்றார்கள், பள்ளி செல்லும் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்? சிறுவர்களோடு அன்போடு பாசத்தோடு கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். இதை விட நபியின் அழகிய குணத்தை பற்றி உலகிற்கு சொல்ல வேற வார்த்தை தேவையா? பெரியவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றார்கள். இன்றைக்கு வயதானவரை ஒரு புரட்டாகவே மதிப்பதில்லை. வயதானவரை திட்டுவதும் கேலி கிண்டல் செய்வதும் நமது பொழுதுபோக்காகவே இருக்கிறது. ஆனால் நபி அவர்கள் பெரியவர்களிடத்தில் எந்த அளவிற்கு மதிப்போடு மரியாதையோடு நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஒரு அழகிய வரலாறை சொல்கின்றேன், கேளுங்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய சபைக்கு ஒரு வயதான மூதாட்டி ஒருவர் வருகை தந்தார்கள். அவர்களின் கையில் ஒரு பாத்திரம் நிறைய கருப்பு திராட்சை பழங்களை கொண்டு வந்தார்கள். நபி அவர்களிடத்தில் சாப்பிடுவதற்கு கொடுத்தார்கள். நபி அவர்கள் அனைத்து பழங்களையும் தான் மட்டும் சாப்பிட்டு விட்டு அந்த பாத்திரத்தை அந்த வயதான பெண்ணிடத்தில் கொடுத்தார்கள். அந்த பெண்ணும் நபி அனைத்து பழங்களையும் சாப்பிட்டு விட்டார் என்ற அளவில்லாத சந்தோஷத்துடன் அந்த சபையை விட்டு தன் வீட்டிற்கு சென்றார்கள். கொஞ்சம் நேரம் கழித்து சஹாபாக்கள் கேட்டார்கள், எந்த பொருட்கள் வந்தாலும் எங்களுக்கு தராமல் தாங்கள் மட்டும் சாப்பிட்டு விட்டது இல்லையே நாயகமே, இன்றைக்கு தாங்கள் மட்டும் சாப்பிட்டு விட்டதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா? உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், அதில் ஒரு பழத்தை எடுத்து சுவைத்து பார்த்தேன், மிகவும் புளிப்பு தன்மையோடு இருந்தது. உங்களுக்கு நான் கொடுத்திருந்தால் அதை சாப்பிட்டு விட்டு அந்த வயதான பெண்ணை திட்டிருப்பீர்கள், ஏசிருப்பீர்கள். நபிக்கு இப்படியா புளிப்பு தன்மையான பழத்தையா கொடுத்தீர்கள் என்று கண்டித்திருப்பீர்கள். அப்படி திட்டிருந்தாலோ ஏசிருந்தாலோ கண்டித்திருந்தாலோ அந்த வயதான பெண்ணின் மனதில் கவலையும் பெரும் கஷ்டமும் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏற்படக்கூடாது என்பதற்கு தான் அனைத்து பழங்களையும் நானே சாப்பிட்டேன் என்று இவ்வுலகிற்கு அழகிய குணத்தை வெளிப்படுத்தினார்களே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் சமூக மக்கள்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் என்ன மரியாதையோடு என்ன மதிப்போடு நடந்து கொள்கின்றோம் சொல்லுங்க பாப்போம். வீட்டில் அம்மா சமையலில் உப்போ உரப்போ கூடிருச்சுன்னு சொன்னா பெரிய சண்டையே நடந்து விடுகிறது. பெத்த தாய் என்று கூட பார்க்காமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தாயின் மனதை நோகடிக்கும் பிள்ளைகள் ஒரு புறம் என்றால், திருமணம் செய்த மனைவியை அடித்து துன்புறுத்தும் கணவர்கள் ஒரு புறம். இதுவா நல்ல குணத்திற்கு அழகு? முன்பின் தெரியாத வயதான பெண்ணின் மனதை காயப்படுத்தக் கூடாது என்று நினைத்தார்களே, அதுதான் அழகிய குணத்திற்கு அழகு. எனவே எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று யார் மனதையும் காயப்படுத்தாமல் துன்பப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
பேசிய மாணவிக்கு அல்லாஹ் நாவாற்றலையும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாமா அலக்க வல்ஹம்துலில்லாஹ் மில்மா வ ஹலக்க வல்ஹம்துலில்லாஹ் அதாவா சமாவாத்தில் வ அல்ஹம்துலில்லாஹ் அதாமா அக்ஷா அல்ஹம்துலில்லாஹ் அதாமா அக்ஷா கிதாபுகுன் வல்ஹம்துலில்லாஹ் மில்மா அக்ஷா கிதாபுகுன் வல்ஹம்துலில்லாஹ் அதத்தகுள்ள ஷையின் வல்ஹம்துலில்லாஹ் அதத்தகுள்ள ஷையின் அலத்துல் பில்லாஹி ரப்பன் வாபில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியின் வ ரசூலுல்லாஹ். ஆதியும் அந்தமும் ஆகிய அல்லாஹ்வின் ஆழமான கடல் போன்ற உள்ளத்தை அனுதினமும் போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு தருணங்களையும் ஒவ்வொரு செயல்களையும் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய வள்ளல் நபியின் வாழ்க்கையை நழுவாமல் தழுவாமல் எனது வாழ்வின் உயிர் மூச்சாக கடைபிடிப்பேன் என்று உறுதிமொழியோடு எனது உரையை உரைக்க உரைக்க கூறுகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்துக்கொண்ட தலைப்பு கவலைக்கு அல்லாஹ் கொடுக்கும் நன்மைகள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு உலகத்தில் யாராவது கவலைப்படாமல் இருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை, எல்லோருக்கும் கவலைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நமது கவலைகள் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், சொந்த வீடு எப்படி வாங்குறது, இதை இன்னைக்கு எப்படி பண்ண வாங்குறது, நாளைக்கு அதை எப்படி வாங்குறது என்ற உலக சார்ந்த என்ற உலக சார்ந்த கவலைகளாக தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உலக சார்ந்த கவலைகள் படுவதன் மூலம் எந்த ஒரு நலவும் நடக்கப் போவதில்லை. இதற்கு பதிலாக மறுமையை நினைத்தும் கபரை நினைத்தும் கவலைப்படுவதன் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏராளமான கூலிகளை தருகின்றான். மிக சுருக்கமாக இரண்டே இரண்டு வரலாற்றை சொல்லி முடிவுக்கு வர விரும்புகின்றேன். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கபரில் கேட்கக்கூடிய கேள்வி கணக்குகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது கபருக்கு வரக்கூடிய முன்கர் நக்கீரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். முன்கர் நக்கீர் என்பவர் மிக கருப்பான தோற்றம் கொண்டவர். அவர் கண்ணை திறந்தால் வானத்தில் வீசக்கூடிய மின்னலை போன்ற மிக அதிபயங்கரமான வெளிச்சம் வரும். அவர் வாயை திறந்து பேச ஆரம்பித்தால் அவர் வாயை திறந்து பேச ஆரம்பித்தால் வானத்தில் இடிக்கக்கூடிய இடி முழக்கத்தை விட மிக அதிபயங்கரமான சத்தம் வரும். மேலும் அவர் அவர் முடியின் மீதுதான் நிற்பார். முன்கர் நக்கீர் தனது கையில் ஒரு குச்சியை வைத்திருப்பார். அந்த குச்சியை கஅபத்துல்லாவில் ஒன்று சேரக்கூடிய மக்கள்கள் தூக்கினால் கூட அசையாத அந்த குச்சியை முன்கர் நக்கீர் தனது கையில் வைத்து சுத்தி கொண்டிருப்பார். கபரில் கேட்கக்கூடிய கேள்விக்கு தவறாக பதில் சொல்லும் மனிதரை அந்த குச்சியால் அடிப்பார். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் இதை கேட்ட சஹாபாக்களுக்கு கவலை ஏற்பட்டது. நாளை நமது கபரில் கேட்கக்கூடிய கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், நமது நிலைமை என்ன ஆக போகிறது என்ற கவலை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அதிகரித்து விட்டது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபியிடத்தில் கேட்டார், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பயங்கரமான மலக்குகள் மலக்குமார்கள் கபருக்குள் வந்தால் நான் மௌத்தான பிறகும் இன்னொரு மௌத்தா, எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்கள் என்று நபியிடத்தில் சொன்னபோது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். சிறிது நேரம் கழித்து உமர் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொன்னார், உமரே, நீர் கபரில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வீர், மேலும் கபருக்கு வர வரக்கூடிய மலக்குமார்களை திரும்ப கேள்வி கேட்பீர். அதை கேட்டு கபருள் வரக்கூடிய மலக்குமார்கள் அதிர்ந்து போய் நிற்பார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மறுமையை நினைத்து ஒரு சிறிய கவலை வந்த பிறகுதான் கபருக்கு வரக்கூடிய மலக்குமார்களை திரும்ப கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சக்தி கொடுத்தான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு உலகத்தில் மௌத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கோமா? மௌத்தா மௌத்தாவும் முன் கலிமா சொல்லி மௌத்தாவுமா என்று கவலைப்பட்டிருக்கோமா? சொர்க்கத்திற்கு செல்வோமா அல்லது நரகத்திற்கு செல்வோமா என்று கவலைப்பட்டிருக்கோமா? நிச்சயமாக இல்லவே இல்லை. உலக சார்ந்த கவலைகள் படுவதற்கு பதிலாக மறுமையை நினைத்தும் கபரை நினைத்தும் கவலைப்படுவ கூடியவராக அல்லாஹ் ஆக்குவானாக. இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிவுக்கு வர விரும்புகின்றேன். ஒரு நாள் சாது ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அப்போது ஒரு மனிதன் தஹஜ்ஜுடைய நேரம் வந்துவிட்டது, தஹஜ்ஜுத் தொழுகை நிறைவேற்றுங்கள் என்று வந்து சொன்னார். சாது ரலியல்லாஹு அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகை நிறைவேற்றி வந்தவுடன் கேட்டார், தஹஜ்ஜுத் தொழுகை நிறைவேற்றி வந்தவுடன் கேட்டார், யாருப்பா நீ புதுசா இருக்கியே, இதுவரை நான் உன்னை அந்த மதீனால பார்த்ததே இல்லையே, யாருன்னு கேட்டார். அதற்கு அந்த மனுஷன் சொன்னா, நான் அனை இப்லீஸ், நான் ஷைத்தான். நான் யாரு? நான் ஷைத்தான் என்று அந்த மனிதன் சொன்னான். சாது ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், ஷைத்தானின் வேலை தொலைவிடாமல் செய்வதானே, நீ எதற்கு என்னை எழுப்பினாய் என்று கேட்டார். அதற்கு அந்த ஷைத்தான் சொன்னான், நேற்றைய தினம் தஹஜ்ஜுத் தொழுகை தொலைவிடாமல் உங்களை செய்தேன், அதற்கு நீங்கள் மிகவும் கவலைப்பட்டீர், அல்லாவிடம் அழுது அழுது துவா கேட்டீர், அதற்கு அல்லாஹ் என்ன செய்தான் என்று தெரியுமா? ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகை போனதுக்கே இந்த மனுஷன் இப்படி கவலைப்படுறாரு, இவருக்கு ஒரு வருடம் தஹஜ்ஜுத் தொழுத நன்மை கிடைக்கணும்னு உங்க கணக்குல எழுத சொல்லிட்டார். இன்னைக்கும் நான் உங்களை எழுப்பலைன்னா இன்னொரு வருட தஹஜ்ஜுத் தொழுகை நன்மை கிடைச்சிடும், அதனாலதான் இன்னைக்கும் உங்களை எழுப்புனேன், ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுத நன்மை கிடைச்சா போதும் என்று ஷைத்தான் சொல்லி காமிக்கிறான் என்றால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலகில் யாராவது தொழாமல் போய்விட்டேனே தொழாமல் போய்விட்டேனே தொழுகையை தவறவிட்டேனே என்று கவலைப்பட்டிருக்குமா? நிச்சயமாக இல்லவே இல்லை. வாழ் இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சீராக அமைவதை கவனத்தில் கொண்டு வாழக்கூடிய காலங்களில் மறுமையை நினைத்தும் மார்க்க கல்வியை நினைத்தும் கவலைப்படக்கூடியவராக அல்லாஹ் ஆக்குவானாக. வாயிரில் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.